Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா Magic Maker season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் வேறு லெவலில் ஒர்த்தாக இருக்கும். அண்ட் சீசன் டூக்கான கண்டினியூஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த எபிசோட் வேறு லெவலில் இருக்கும். நான் சூப்பராக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Magic Maker season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு. நம்ம ஹீரோ ஒரு வழியாக அந்த வேம்பயரை டிஃபீட் பண்ணிட்டான். இப்போ நம்ம ஹீரோ மயங்கி இருந்துட்டு எந்திக்கிறான். ஷியான் ஃபைனலி நீ எந்திரிச்சிட்டியா அப்படின்னு அவங்க அம்மா பார்க்குறாங்க. இத்தனை நாள் நான் தூங்கிட்டு இருந்திருக்கேனா, மேஜிக் இருக்க போய் தான் நான் சர்வைவ் ஆனேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். இப்போ கோலும் நம்ம ஹீரோ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு ஃபிசிக்கலாக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றான். ஃபைட் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமாக நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருந்திருக்கான். நம்ம ஹீரோவோட அப்பாவும் கிராஸ்டும் வராங்க. எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பிராட்ஸுங்க வந்ததுன்னு கேள்விப்பட்டவனே நான் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லவும், நீங்க நல்ல வேளை டயத்துக்கு வந்தீங்க, அந்த டீமனோட கையை வெட்டினது நீங்க தான், மேஜிக்கை கேதர் பண்றதுக்கு எனக்கும் டைம் இருந்துச்சு, ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான். அதை அட்டாக் பண்ண அப்புறமா அந்த டீமன் எப்படியோ வீக் ஆயிடுச்சு, அதனால தான் எங்களால் அட்டாக் பண்ண முடிஞ்சதுன்னு அவங்க சொல்றாங்க. இந்த தடவை நாங்கள் ஏதோ லக்கில் தான் ஜெயிச்சிருக்கோம், இன்னொரு தடவை இந்த மாதிரி மான்ஸ்டர் வந்தா நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். மற்றவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்கவும் பிரிட்ஜெட் ரெஃபினாக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, பட் இந்த டவுன்ல பெருசா டேமேஜ் ஏற்பட்டிருக்கு, நானூத்தி இருபது பேர் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லவும், உன்னால தான் இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா உன்னால தான் இத்தனை பேர் உயிரோட இருக்காங்கன்னு நினை அப்படின்னு கோல் சொல்றான். வெளியே பார்த்தா நைட்டு மாதிரி இருக்கு, அப்புறம் ஏன் இந்த ரூம்குள்ள இவ்வளோ வெளிச்சமா இருக்குன்னு நம்ம ஹீரோ பார்க்கும்போது தான் நம்ம ஹீரோவோட மேஜிக்கல் எனர்ஜி ரொம்பவே அதிகமா இருக்கிறது இந்த மொத்த ரூமையும் வந்து பிரைட்டா காமிச்சிட்டு இருக்கு. அந்த வேம்பயர் அளவுக்கு இல்லைனாலும் என் உடம்புல இப்போ அதிக மேஜிக்கல் எனர்ஜி இருக்கு, அப்பா இப்பவே என்ன சிஸ்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பிரிட்ஜெட்டும் ரஃபினாவும் அந்த இடத்துல தான் இருக்காங்க. இது ஜஸ்ட் என்னோட தேரி தான், பட் நான் இதை செயல்படுத்தி பார்க்கணும். அதிக மேஜிக்கல் எனர்ஜி இருந்தா இவங்களை எழுப்ப முடியும்னு நான் நினைச்சேன். இப்போ அதுக்கான மேஜிக்கல் எனர்ஜியும் என்கிட்ட இருக்கு. முன்ன இருந்ததை விட நூறு மடங்கு இப்போ என்கிட்ட மேஜிக்கல் எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த மொத்த மேஜிக்கல் எனர்ஜியும் அவன் சிஸ்டர் கிட்ட செலுத்துறான். ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜையும் தாண்டி இப்போ நம்ம hero two hundred three hundred அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கான். அப்படி இருந்தால் மாறி கிட்ட எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேஜிக்கல் எனர்ஜியை செலுத்துமா அவ கண்முழிக்கிறா. நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி தௌசண்ட் பர்சன்டேஜுக்கு நம்ம ஹீரோ மேஜிக்கை செலுத்திட்டு இருக்கான். மரியோட பாடி இப்போ ரியாக்ட் பண்ணி பெரிய அளவுக்கு வித்தியாசம் தெரியுதவா பேசவும் ஆரம்பிக்கிறா. Thousand hundred thousand three hundred percentage நம்ம ஹீரோ கூட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருக்கிற மொத்த மேஜிக்கல் எனர்ஜி அவளுக்கு செலுத்தினதுக்கு அப்புறமா மரியோட ஓன் மேஜிக்கல் எனர்ஜி திரும்ப வந்துருது. அவளும் நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சி ஷியான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. சிஸ்டர் ஃபைனலி நான் ஒன்று அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ கண் கலங்கிட்டு இருக்கான். மற்றவங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காகலாம் நான் ஒன்று இந்த மேஜிக்கை கண்டுபிடிக்கல, பட் ஆனால் எனக்கு பிடிச்ச என் சிஸ்டரை இப்போ மேஜிக்கால நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறான். மற்ற லெத்தார்ஜி சிக்னஸ் இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸையும் இப்போ நம்ம ஹீரோ சரி பண்ணிட்டான். நம்ம சிஸ்டரை நம்ம ஹீரோ சரி பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. அதுக்குள்ள எல்லா பேஷண்ட்ஸையும் இப்போ நம்ம ஹீரோ சரி பண்ணிட்டான். மொத்த ஹிஸ்டீரியாவும் உனக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு கோல் பாராட்டுறான். டெம்பரவரியாக தான் இதை சரி பண்ணியிருக்கோம், ஃபியூச்சரில் இது வராமல் தடுக்க முடியாது. அப்புறம் அந்த டீமன் என்னை பார்த்து லெக்ரேன்னு சொன்னிச்சு, அதை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஷியான் உனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும்னு எனக்கு தெரியும், இப்போ நீ அது எதனாலும் கேளு அப்படின்னு சொல்லி இந்த டவுனோட லார்ட் கேட்கவும், நான் யாரு, நான் மேஜிக்கை பற்றி பேசினப்போ என் பேரண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி மேஜிக்னு ஒன்று இருக்குங்கிறது தெரிஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது.
அண்ட்
ஈவன் நான் எதை சொன்னாலும் நீங்கள் கூட நம்புனீங்க, நான் ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி என்னை சந்தேகப்படலை.
ஸோ
நான் பறக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த மேஜிக் இருக்கிறத பத்தி தெரிஞ்சிருக்கலாம் நம்ம ஹீரோ கேட்கவும் உண்மையா வந்துட்டு சொல்லிடலாமா நம்ம ஹீரோவோட பேரண்ட்ஸ்ட்ட கேட்கவும் அவங்களும் சரி அப்படின்னு சொல்றாங்க. லெக்ரே அப்படிங்கிறவங்க தான் ஹியூமானிட்டி கூட சேர்ந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டீமன்ஸை தோக்கடிச்சாங்க.
அந்த
சொசைட்டி ஆஃப் பீப்புளுக்கு தான் ரெட் ஹேர் ரெட் ஐஸ் இருக்கு.
இருக்கும்.
டீமன்ஸ் அவங்க சீல் பண்ணதுனால டீமன்ஸ் பதிலுக்கு அவங்க மேல ஒரு டெட்லி கர்ஸை போட்டுடுச்சு. அவங்க இனமே அழிஞ்சிடுச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிஸ்டீரியஸ் லேடி ராயல் கேபிட்டலுக்கு ஒன்னு தூக்கிட்டு வந்தாங்க. இந்த சைல்ட் லேக்ரேவோட வம்சாவளியை சேர்ந்தது. போற பிரச்சனையில இருந்து இவனால தான் உலகத்தை காப்பாற்ற முடியும்னு கொடுத்தாங்க.
நீ
டேஞ்சரஸான லினியேஜ்ல இருந்து வந்திருந்த இருந்தாலும் குயின் வந்துட்டு நம்பிக்கை வச்சு குயினோட ஃப்ரெண்ட்ஸான அவங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை ஒப்படைச்சாங்கன்னு சொல்லுவோம்.
என்
சிஸ்டருக்கு இது தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உன்னை எங்க சொந்த பையனா தான் வளர்க்கணும்னு நினைச்சோம், உன்ட்ட உண்மையை சொல்லாததுக்கு சாரின்னு சொல்லவும் பரவாயில்ல எனக்கு ஆல்ரெடி இது தெரியும், நீங்களும் அம்மாவும் பேசிட்டு இருந்ததை நான் ஒரு நாள் கேட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். எங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னா இப்படி நடந்துக்கிட்டான்னு கேட்கவும் ஈவன் நம்ம பிளட் ரிலேட்டட் இல்லைனாலும் என்னை வளர்த்த நீங்க தான் என்னோட அப்பா அம்மா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் குயின் இதுக்கு என்னைய உங்ககிட்ட கொடுக்கணும் நம்ம ஹீரோ கேட்டா ஏன்னா நாங்க ஹானரரி நோபல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன நம்ம ஹீரோ கேட்கறான். அவங்க ஸ்பெஷல் ரேங்க் நோபல்ஸ், குயினோட சப்போர்ட் அவங்களுக்கு இருக்கும், பட் அவங்களுக்குன்னு ஓன் டெரிட்டரி இருக்காது, பட் அவங்க கிட்ட ஹையஸ்ட் பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த டொமைனோட லார்டு எக்ஸ்பிளைன் பண்றான். அதனால தான் நான் மேஜிக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சப்போ நீங்க என்ன ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடுத்தீங்களா நம்ம ஹீரோ கேட்கறான். அதுவும் உண்மைதான், பட் நீ நார்மலான பையனா என் பையனா வளரணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அப்பா சொல்றாரு. நீ ஒரு லேக்ரேங்கிறதுனால மேஜிக் யூஸ் பண்ண சரி மத்த நாலேஜ் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டா நான் ரீஇன்கர்னேட்டான கதையை சொல்லவா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வேண்டான்னு முடிவு பண்ணி ஆட்டோமேட்டிக்காவே இந்த நாலேஜ்லாம் என் மெமரிஸ்ல இருக்கு நம்ம ஹீரோ சமாளிச்சிருந்தான். கோயின் இந்த இன்சிடென்ட்டை கேட்ட ஒன்று பார்க்கணும்னு ராயல் கேபிட்டலுக்கு கூப்பிட்டு விட்டுருக்காங்கன்னு அவர் சொல்லவும் நான் போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சியான் திரும்ப வந்துட்டியா, உனக்காக தான் வெயிட் பண்ண. சியான் என் கையை பிடிச்சிக்கோ, பயமாக இருக்குது, எனக்கு நிறைய ஞாபகம் இல்லை, பட் ஒரு டார்க்னஸில் நான் மட்டும் தனியாக இருந்தேன், என்னால் எதுவும் பண்ண முடியல, பட் உன்னோட வாய்ஸ் அப்பா அம்மா வாய்ஸ் அதெல்லாம் தான் எனக்கு தைரியத்தை கொடுத்தது. மேபி அது ஒரு பெரிய கனவோ என்னமோ எனக்கு தெரில, பட் அதில் கூட நீ எனக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு நம்ம சிஸ்டர் சொல்கிறா. ஃபைனலி ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களோட சொந்த வீட்டுக்கு இவங்க திரும்ப போகிறாங்க. அந்த வேம்பையரை நம்ம ஹீரோ பார்த்தது மூலியமா ஃபிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட்டை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டான். ஸோ மேஜிக்கை ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஹீரோ யூஸ் பண்ண ட்ரை பண்ணி பார்க்குறான். இப்போ நம்ம ஹீரோ ஜம்ப் பண்ணா ரொம்பவே ஹைட்டாக ஜம்ப் பண்ண முடியுது. இந்த ஸ்பெல்லுக்கு நான் ஒரு நேமை கொடுக்கணும், இதோட நேம் பூஸ்ட் அப்படின்னு நம்ம ஹீரோ வச்சுட்டு மரத்தை குத்தி பார்க்குறான். மேஜிக்கை ஷீல்டு மாதிரியும் யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம ஹீரோவோட கைக்கு எதுவும் ஆகல. இப்போ பூஸ்ட் இந்த ஷீல்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஹீரோ யூஸ் பண்ணி பார்க்குறான். மரம் மொத்தமாக உடையும்னு நினச்சேன், பட் லைட்டாக தான் கிராக் விட்டுருக்கு. பட் இதை நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். குயினை மீட் பண்ண ராயல் கேபிட்டலுக்கு நம்ம ஹீரோ கிளம்புறான். ஆப்வியஸ்லி குயிக்காக ரிட்டர்ன் வர முடியாது. ஸோ எல்லார்கிட்டயும் குட் பையை சொல்றான்.
கொன்னா
மாதிரி ஒரு ஆசமான ஆளுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு கிராஸ்ட் சொல்றான். ஹிஸ்டீரியால நம்ம ஹீரோ கூட வேலை பார்த்தா அந்த ஆளுங்களும் நம்ம ஹீரோவை வழி அனுப்ப வந்திருக்காங்க. நீ ஒன்னா அங்கேயே தங்க போறதில்ல, திரும்ப வந்துருவல்ல அப்படின்னு சொல்லி ரஃபினா கொஞ்சம் நம்ம ஹீரோவை சீரப் பண்றா. செவன் லிஸ்டான என்னோட டொமைனுக்கு நீ வந்தா கண்டிப்பா என்ன வந்து மீட் பண்ணு அப்படின்னு வா சொல்றா. க்ளோஸா இருக்கிறத பார்த்துட்டு மரியும் ரோஸும் கடுப்பாக்குறாங்க. ஹிஸ்டீரியா பக்கம் ஏதாச்சும் வேலையா வந்தா என்ன வந்து பாரு, ஈவன் வேலை எதுவும் இல்லைன்னா கூட என்ன வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு கோல் சொல்றான். பிரிஜிட் மெனக்கிட்ட எனக்காக இன்னைக்கு வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்லுவோம். நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, உன் பெஸ்ட்டை பண்ணு அப்படின்னு சொல்லி பிரிஜிட் சொல்றா. நானும் உன் கூடவே வரணும்னு ஆசைன்னு ரோஸ் சொல்லுவோம். பட் அது ரொம்ப தூரமா இருக்கு, நீ இங்கே இருந்துக்கோ, சீக்கிரம் திரும்ப வந்துருப்பான் நம்ம ஹீரோ சொல்றான். நான் உனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு ரோஸ் சொல்றா. இப்போ நம்ம ஹீரோ சிஸ்டர் வந்துட்டு ஷியான், நீ இல்லாமல் நான் ரொம்ப தனிமையில் இருப்பேன். சாரி, நான் உன்னை அழுதுகிட்டே இப்படி வழி அனுப்பி வைக்கணும்னு நினைக்கல.
கூடிய
கூடிய சீக்கிரம் நான் ரெக்கவர் ஆகி ஸ்ட்ராங் ஆகிட்டு உன்னை கேபிட்டலில் வந்து மீட் பண்ணுவேன் அப்படின்னு வா சொல்லவோ நான் வெயிட் பண்ணுவேன் நம்ம ஹீரோ சொல்கிறேன்.
சொல்றான்.
டீமன்ஸ் கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றி லெத்தார்ஜி சிக்னஸை சரி பண்ண உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம ஹீரோக்கு சல்யூட் பண்ணி வரவேற்கிறாங்க. உங்களை ராயல் கேபிட்டலுக்கு எஸ்கார்ட் பண்ண வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கூப்பிடுறான்.
பார்த்தா
பார்த்தா ரஃபீனாவும் நம்ம ஹீரோ கூட எஸ்கார்ட் பண்ணுற மிஷனில் இருக்கிறதுனால நம்ம ஹீரோ கூட வர. பிரதர், இன்னைக்கு உன் தேர்ட்டீன்த் பர்த்டே, அப்பா அம்மா நான் மூணு பேரும் சேர்ந்து இந்த கிஃப்ட்டை செலக்ட் பண்ணியிருக்கோம். இது நீ பார்க்கும்போது எங்க ஞாபகம் உனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மாதிரி கொடுக்குற. நம்ம ஹீரோக்கும் இவங்களெல்லாம் பிரிஞ்சு போகிறது கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்போ தான் நம்ம ஹீரோவோட சிஸ்டர் எந்திரிச்சிருக்கா, அதுக்குள்ள ராயல் கேபிட்டல் வர போகணும். உன்னோட மேஜிக் பவரை வச்சு நீ நீ கண்டிப்பா நிறைய பேரை காப்பாத்துவ. ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் கஷ்டம் வந்துச்சுன்னா உனக்கு நாங்க இருக்கோம், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி மாதிரி சொல்லி அனுப்புற. பிக் சிஸ்டர் ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ கண் கலங்குறான். ராயல் கேபிட்டலில் எனக்காக என்ன பிரச்சனை காத்துட்டு இருந்தாலும் சரி அதை எதிர்த்து நான் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ ஒரு லைட்டை ரெடி பண்ணுறான். அவள் ஒரு லைட் பாலை மேலே அனுப்பவும் நம்ம ஹீரோவும் ஒரு லைட் பாலை மேலே அனுப்புகிறான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ கொயின் தான் வந்துட்டு நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா கிட்ட நம்ம ஹீரோவை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கொயினை பார்க்கறதுக்கு தான் திரும்ப நம்ம ஹீரோ ராயல் கேபிட்டல் போகிறான். சீசன் டூவில் கண்டிப்பாக இன்னும் நிறைய அமேசிங்கான விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். சீசன் டூ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில் ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.